எட்டாம் நாளுக்கான விசுவாச அறிக்கைகள். பரீசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கான விசுவாச அறிக்கை. அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நான் என் அவயவங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமையாக இப்பொழுது ஒப்புக் கொடுத்தது போல, பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி என் அவயவங்களை நீதிக்கு அடிமையாக ஒப்புக் கொடுத்திருக்கிறேன். இப்பொழுது பாவத்தினின்று நான் விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமையானதினால் பரிசுத்தமாகுதல் எனக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன். நான் என் சரீரத்தை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்புக் கொடுத்திருக்கிறேன். அவரே தேவனால் எனக்கு நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். ஞானமும் நான் மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க என்னைச் சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்துவேன். சமாதானத்தின் தேவன்தாமே என்னை முற்றிலும் பரிசுத்தமாக்கி இருக்கிறார். என் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் என்னுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்படுவதாக. அவருக்கு முன்பாக பரிசுத்தமுள்ளவனாயும் நான் அன்பில் குற்றமில்லாதவனாயிருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒளியிலுள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு என்னை தகுதியுள்ளவனாக்குவார். நான் என் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டுகொள்ளும்படி அறிந்திருக்கிறேன். தேவன் என்னை பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார், அசுத்தத்திற்கல்ல. இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நான் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன். பரிசுத்தமுள்ளவனாயிருக்கவும் நாடுவேன். பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. என்னை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நானும் என் நடக்கைகளெல்லாவற்றிலேயும் பரிசுத்தனாயிருப்பேன். நானோ என்னை அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான. ஆமென்.